மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த ஊரான திருக்குவளையில் கருணாநிதியின் 101வது பிறந்த நாளை முன்னிட்டு அவர் பிறந்த இல்லத்தில் உள்ள சிலைக்கு திமுகவினர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், தளபதி.
மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாள் விழா திருக்குவளையில் அவர் பிறந்த இல்லத்தில் கொண்டாடப்பட்டது. நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மார்பளவு சிலைக்கு நாகை மாவட்டம் திமுக சார்பில் தமிழ்நாடு மீன்வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் தலைமையில் திமுகவினர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் அங்குள்ள அவரது தந்தை முத்துவேலர், தாயார் அஞ்சுகம், முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் ஆகியோர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து திருக்குவளை கடைவீதி பகுதியில் நீர்மோர் பந்தல் திறந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி இளநீர், தர்பூசணி வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து திருக்குவளை கருணாலயா முதியோர் இல்லத்தில் வசிக்கும் முதியோர்களுக்கு திமுக இளைஞரணி சார்பில் புத்தாடைகள் வழங்கப்பட்டது. உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil News சேனலை subscribe பண்ணுங்க.